ஆட்சி நடைபெறுகின்ற மகோ உன்னத உயர் உத்தம உயர் பயணத்தை மேற்கொண்டு உத்தம பயணத்தை மேற்கொண்டு நல் யுக மாற்ற நிகழ்வினை நிகழ்த்திட நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் வளாகத்திலே அமர்ந்திருக்கின்ற உயர் கணங்களை எல்லாம் வணங்கி உன்னத பேராற்றல்களை வணங்கி இறை மகா பெருமகா ஆதிமகா ஆற்றலை வணங்கி அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்கி அருள் சபையிலே பெரும் சபையிலே பெருமகா சபையிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற உயர் உன்னத சபையிலே அமர்ந்திருக்கின்ற உயர் கணமா உத்தம கணமாம் மகத்துவமிக்க மகா சபைதனை தன் சுழிமுனையிலே நெற்றி பொட்டிலே ஜோதி ரூபமாக வைத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற ஆனை முகனை வணங்கி அற்புதமாக அவர் சூழ அமர்ந்திருக்கின்ற கணங்களை எல்லாம் வணங்கி விஸ்வமித்திர மகரிஷி வணங்கி முதலாசி அருள்கின்ற அவ்வையை வணங்கி காம குரோத மதம் ஆச்சரிய நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற மகோ உன்னத உயர் தத்துவத்தை உயிரோர் உலகோர்க்கு பறைசாற்றி அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய சித்தனை வணங்கி குருமலையாம் பெருமலை அல்ல அச்சிறுமலை என்ற போது பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய தலத்திலே இருந்து பொய்யா மொழி உரைக்கின்ற உயர் ஐயன் அமர்ந்த அத்தகைய தலத்திலே இருந்து நற்சபை நோக்கி பொற்சபை நோக்கி பொன்னம்பல சபை நோக்கி வந்து தவம் இருக்கின்ற தவசி தம்பிரானை வணங்கி தவ சிவ யோகிகளை எல்லாம் வணங்கி சிவபணத்திலே தவம் இருக்கின்ற சித்த பெரும் கூட்டங்களை வணங்கி சர்ப்ப சித்தனை வணங்கி அற்புதமான அத்தகைய அண்ணாமலையிலே இருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அற்புதமான ஆற்றலை வணங்கி அரும் சபையிலே பெருஞ்சபையிலே பெருமகா சபையிலே பேருபற்ற சபையிலே உயர் உன்னத சபையிலே உத்தம பெருஞ்சபையிலே அமர்ந்திருக்கின்ற உயர் கணங்களை வணங்கி உயர் எல்லையிலே காவல் காக்கின்ற அத்துணை நிலைகளை வணங்கி திருச்சபையின் எல்லையிலே திருவாயிலே அற்புதமாக முப்பெரும் தேவிகளின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பால திரிபுர சுந்தரியின் ரூபிணியாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அன்னையை வணங்கி கௌரி அம்பாளை வணங்கி 61 21 நிலைகளுடனே பவனி வருகின்ற தர்ம சாஸ்தாவின் நிலை கொண்ட உயர் ஐயனாம் அற்புதமான வலதுடை ஐயனை வணங்கி வரமருளும் சபைதனிலே சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சைவ கருப்பை வணங்கி உயர் கொடிமரங்களை எல்லாம் வணங்கி உன்னத கொடிமரமாம் இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி உயர் உன்னத சிவகூரையிலே உத்தம நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சூட்சம கொடிமரத்திலே உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற உன்னத நிலையிலே அமர்ந்திருக்கின்ற யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச ஆட்சியை திரு பெரும் ஆற்றலிடமிருந்து தம் கைமாற்றி முடிசூடி மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான திருமுருகன் திருவடி வணிந்து திருத்தால் வணிந்து உயர் உன்னத சிவகூரையிலே அணையா ஜோதியாக அக்னி குண்டமாக எரிந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலை வலம் வந்து உயர் ஜோதியை வலம் வந்து உன்னத சபை வளாகத்தை உத்தம சபை வளாகத்தை சித்த சிவ சபை வளாகத்தை வலம் வந்து சிவகூரையை வழங்கி வலம் வந்து அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அருந்தவம் கடுந்தவம் இருக்கின்ற அன்ன பூரணியை வணங்கி அற்புதமான வள்ளல் பெருமகனாரையா வணங்கி வரமருளும் சபையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அரங்கமகா தேசிகனை வணங்கி அருளாற்றல் சிவாற்றல் சித்த ஆற்றல் பிரபஞ்ச மகா ஆற்றல் உயர் உன்னத ஆற்றல்கள்லாம் ஒரு விதமாக அமர்ந்திருக்கின்ற ஒரு சபையிலே உத்தமமாக 10 அவதார நிலைகள் சூழ்ந்து தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை வணங்கி ஆதாள பாதாளத்திலே 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகு மேல்நிலை ஓக்கி உயர்ந்திருக்கின்ற உயர் கொடிமரத்திலே உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்கொடிமரத்தை வலம் வந்து உயர் உன்னத உத்தம உள் நுழைந்து பெருமகா ஆற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ரூபமாய் அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச சுவடி தலத்தினை வணங்கி அற்புதமாக அத்தலத்தில் அத்துணை நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்வாய் ஓராற்றலாய் பேராற்றலாய் உயர் மகா ஆற்றலாய் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி கொண்டு நிகழ்த்தி வந்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சித்தனை உன்னத பெருமகனை நற்சபை கொண்டவனை பொற்சபை கொண்டு பொன்னம்பல சபை கொண்டு அருளாட்சி செய்கின்ற பிரபஞ்ச மாமுனியை பிரபஞ்ச ரூபனை அண்டமும் அணுவும் ஆனவனை அகத்தியத்தை வருக வருக என ஏழு கடல் கொண்டு எழுலோகம் ஆளுகின்ற பெருமுனியே பேராற்றலே பெரும் கருணை வடிவமே யுகங்கள் தோறும் இருந்து வருகின்ற உயர் உன்னத வழி காட்டி நின்ற அற்புதமே வருக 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை திருத்தாள் வணிந்து திருவடி பணிந்து போற்றி புகழ்ந்து பேராற்றலை வருக, பெருங்கருணை வடிவமே வருக, உயர் உன்னத ஆற்றல்கள் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் வந்து உயர் அன்னதான நிகழ்விலே கைங்கரிய பெருமகா பேராற்றலாய் சித்தர்களும் தேவர்களும் வழங்குகின்ற அற்புதமான அத்தகைய நிலையிலே அமர்ந்து பெருமகனை உண்டு உண்டு இளைப்பாரி களைப்பாரி கணங்களெல்லாம் உன்னிடம் இருந்து இளைப்பாரி களைப்பாரி உயர் ஆசையை உன்னத பேராசையை உத்தம மகா ஆசியை உயர் சபைக்கு வழங்கிட உன்னதனே வருக, உயர் சித்த பேராற்றலே வருக, சிவசித்த மகா ரூபனே வருக வருக. ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக நமோ நமக நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை உடையோனாய் ஆவுடையோனாய் அமர்ந்திருக்கும் சித்தர் பீடமதில் நல் இறை முழுமதி நாள் கண்டு அருள் பெரும் சற்சங்க விழா கண்டு விழாவின் நிகழ்வு நிலையாக நல் இடை நிகழ்வு நிலையாக தான தர்ம கைங்கரியம் உண்ணுகின்ற அற்புதமான நிகழ்விற்கு அகத்தியனை அழைக்கும் சிவமகா வாலை சித்தனின் அருள் நிலையாய் விளங்கும் அற்புத சிவசபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி இறை நிறை நிகழ்வுதனிலே நல் நல் நிலை நிகழ்வாய் இறைதனை அழைக்கும் ஆற்றல் கொண்ட நல் ஓசைதனை ரீங்கார ஓசையாக இடைவிடா அற்புத ஓசையாய் விளங்க வைக்கும் அற்புதமான சீடனுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி இறை நிகழ்வுறும் இச்சூழலில் ஆற்றலோடு அகத்தியனோடு அற்புதமாய் அத்துணை கணங்களும் சீடர்களும் இறை பசியார அகத்தியனோடு அமர்ந்து பசியார நல்லாசிகள் வழங்கி எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் உண்ணும் உயர்நிலை. பிரபஞ்ச சபையில் உயர் இறை இறை உண்ணும் உயர்நிலையை கண்கொள்ளா காட்சியாய் இக்காட்சிதனை காணும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி பருகுகின்றோம் சிவ இறை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாம் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இந்த
எவனையும் வர விடல, எவனையும் வர விடாம.
எவனையும் வர
ஒரு வாரம் ரெடியாக இருக்கான், தயாராக இருக்கான். விட்டா தானே வருவான். பேசும் பொருளாகின்றது சிவசபை. அனைத்து பகுதிகளிலும் சிவசபை பேசும் பொருளாகின்றது. சூட்சம நூலினுடைய ஆற்றல் ஆங்காங்கு பேசப்பட்டு வருகின்றது, உரையாடப்பட்டு வருகின்றது. அகத்தியனுக்கு வேறு தலம் இல்லையா, வேறு பணி இல்லையா என்று உரைப்போனுக்கு எங்குதான் சென்று பணியாற்றுவது, எத்தலத்தினை தேர்ந்தெடுப்பது? அகத்தியனுக்கு என்று ஒரு தலத்தை காண்பியுங்கள், வந்து அமருங்கள் என்று அகத்தியன் சூட்சமமாக கூறுகின்றான் பிரபஞ்சத்திற்கு. இது மட்டும் உணவு அருந்துவாரோ? அருந்துகிறார், அருந்திக் கொண்டிருக்கின்றார் என்பதனை ஊர்ஜிதப்படுத்துவோம்.
போதும்.
பாயாசம்.
இதை பார்த்து ஒரு சீடன் சபை பார்த்து வந்தாலும் வரும். கூட்டத்தை பார்த்து கிளைச்சபைக்கு பாம்பாட்டி சகடையை தயார் செய்து கொண்டிருக்கிறார். கைலாய பாறை போல் தென்படுகிறது.
என்னது?
பழமா?
அகத்தியன் பல் முறிந்துவிடும் போல் இருக்கின்றது.
காயாவா இருக்கு?
நல்லா.
கல்லு மாதிரி தெரியுது.
கல். பாசிப்பருப்புல கல்.
பிரபஞ்ச சபையை அதிர்ந்து விடும் போல் இருக்கிறது.
பாயசத்துல ஒரு கல் இருக்கும்.
கல்ல போட்ட யாரு?
கல்ல யாரு வருவா? மண்டபத்துல இருந்தாலும் காட்சி கணேசன் வந்து போட்டான்.
அகத்தியன் தமிழ் சொல்லே பாழாகிவிடும் போல் இருக்கிறது.
ஆமா, இருக்கு கல்.
இருக்கு, மண்டபம் காட்சி பையா
ஓ.
அந்த மண்டபம் நல்ல மண்டபம் தான். இது ரெண்டாவது வாட்டி
நம்மால் வந்து கொடுத்தது ராகவன்றாரு.
நல்ல மொதல் வாட்டி கொடுத்தது.
சாதம்.
துகளை எப்படியோ சேகரித்து விட்டான்.
இங்கே உள்ள சாக்கில் போட்டீங்களோ? இங்கே உள்ள சாக்கில் போட்டீங்களா? இங்கே இப்போ வந்து ரெண்டாவது வந்து முதல்ல வந்து.
இதை பார்த்து ஒரு சீடம் வந்துடானது யார் தெரியுமா? அவங்க மாமன்.
முருகம்மா தெரிஞ்சது.
யாரும்
அவர் சொல்லவுமே தெரிஞ்சது. சொல்லவுமே கண்டுபிடிச்சிட்டாங்க.
சாப்பிட்றத பார்க்கறது.
அவங்க வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு சாப்பிட்றத பார்த்துட்டு ஓடி வந்தாங்க. பாயசம் சாப்பிட்றத பார்த்துட்டு.
சாதாரணமாக வரவில்லை, அவன் நாவில் எச்சில் ஒழுக ஓடி வந்தான்.
எச்சி ஒரு
அகத்தீசாய.
தண்ணி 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 தண்ணி
நந்தி பின்புறம் இருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அமரவிடவில்லை. அமரர்கள் இருக்கையில் அமரவிடவில்லை. அமர்ந்திருந்தால் அமர்க்களம் செய்திருப்பான் நந்தி. அதனால் நந்தியன் பெருமானை சற்று அமர வைத்து சீடனிடம் தொந்தரவு இல்லாதவாறு அகத்தியன் யாம் உணவுண்டு மகிழ்ந்தோம் அகமகிழ்வாய்.
அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நடைபெறும் சபைதனில் இதுவும் ஒரு அதிசய நிகழ்வே என்று உணர்ந்து அமர்வோருக்கு அவர்களுடைய இகலோக வாழ்வில் நடைபெறும் அதிசயங்களுக்கு குறைவில்லை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
எங்கும் எல்லா நிகழ்வா இவ்விடத்தில் நிகழ்ந்துவிட்டது. இங்கு வந்து அகத்தியன் உணவருந்த அவனுக்கென்ன பணி இல்லையா, தளமில்லையா என்று வினவுவோர்க்கு அகத்தியன் விளக்குகின்றோம். எங்குதான் அகத்தியன் அமர்வது, பின் பணியாற்றுவது? அத்தலத்தினை காண்பியுங்கள் மானிடர்கள் யாம் வந்து அமர்கின்றோம் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு வினவிய தளமது, வினவப்பட்ட தளமது, அமர்ந்த அமைந்த தலமாய் விளங்கும் இவ்வுயர் இறை தளத்தில் வந்து அமர்ந்தோம் அகத்தியன். இத்தலத்திலிருந்து எழும் கிளை நிலைகளிலெல்லாம் சென்று அமர்வோம் அகத்தியன். சற்சங்க நிகழ்வுகளின் மூலமாக இறை ஆன்மீக உயர் ஞான தத்துவங்களை உலகோர்க்கு பறைசாற்றுவதற்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அமர்ந்து பணியாற்றுவோம், பறைசாற்றுவோம் சீடர்களின் வாயிலாக என்று உணர்த்தி அகத்தியன் யாம் அகமகிழ்வாய் உணவுண்டு எழுகின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. கப்பு கப்பு கொண்டாங்க, கப்பு.
இடம் மாறிவிட்டான் சீடன். அகத்தியன் கரத்திற்கு வழங்கும் நிலையை அற்புதமாக இறை சீடர்கள், இறை சபை சீடர்கள் வரிசையாக வந்து ஆசி வினவ அகத்தியன் யாம் மாலையிடுகிறார்.
கோயில் தண்ணி.
நீங்க உட்காந்துருங்க.
உள்ள.